மாதிரி வந்து புதுச்சேரி மாநிலத்தில் சட்டசபையில் ஒரே ஒரு பெண் எம்எல்ஏ தாங்கிறாங்க. அவங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த சந்திர பிரியங்கா. நேற்றைய தினம் வந்து இந்த பள்ளி மாணவர்களுடைய பிரச்சனை குறித்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனை குறித்து சட்டமன்றத்தில் அவங்க கேள்வி எழுப்பும்போது ஒரு பெண் எம்எல்ஏ எழுப்பக்கூடிய கேள்வியை திட்டமிட்டு அதை மடமாற்றம் செய்கின்ற விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த பெண் சட்டமன்ற உறுப்பினரை ஒரு சப்ளிமெண்ட்ரி கேள்வி கூட கேட்பதற்கு அனுமதிக்காத ஒரு சூழ்நிலையை வேண்டுமென்றே சட்டமன்றத்தில் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தி அவங்கள வந்து அவமானப்படுத்துனாங்க. அதை வந்து அந்த அம்மா வந்து கண்டிக்கின்ற விதத்தில் வந்து சேர் மேலே ஏறி நின்று என்னை வந்து பேச விடாமல் திமுக சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து என்னை வந்து அவமதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சபாநாயகரிடம் முறையிட்டு இருப்பது என்பது வந்து இது புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய அளவில் ஒரு பெண் எம்எல்ஏவை அநாகரிகமான முறையில் அவமதித்த திமுக வந்து தொடர்ந்து வந்து வந்து களங்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே போன்று வந்து நேற்று தினம் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மரியாதைக்குரிய புதுச்சேரியுடைய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் திரு நேரு அவர்கள் மறைந்த எங்களுடைய மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய திருவுருவம் சம்பந்தமான வெண்கல சிலையை அரசு சார்பில் ஏற்கனவே அரசு ஏற்றுக்கொண்டது போன்று நிறுவ வேண்டும் என்றும், மிக முக்கியமான அரசு கட்டிடத்துக்கோ அல்லது சாலைக்கோ புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை சட்டமன்றத்தில் எழுப்பியிருந்தார். அந்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நேரு அவர்களுக்கு அதிமுக சார்பில் நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.